ஸோ ஜென்ஸி கிட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இவங்க ட்ரெடிஷ்னலான ஒர்க்ஸ் எல்லாமே இவங்களுக்கு செட் ஆகுமா? ஏன்னா இவங்களோட ஆட்டிடியூட், இவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமா.
ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் ஒர்க் ஸ்பேஸ்க்குள்ளே இவங்களால ஃபிட் ஆக முடியுமா?
அ கண்டிப்பா முடியாது. எதுக்கு நீங்க பேக்வேர்ட் போணும்? இப்போ வந்து நீங்க ஓ உரல்ல போட்டு மாவாட்டுவீங்களா?
நோ.
யாரும் பண்ண மாட்டோம். நம்ம இப்ப என்ன நீங்க பிரிஃபர் பண்ணுவீங்க? கிரைண்டரே ரொம்ப ஐயோ! அது போட்டு அது திருப்பணுமாங்கிற மாரி மைண்ட் செட்டா, சரி கொஞ்சமா மிக்ஸியில போடலாம். அப்படி இல்லன்னா, அப்படியே நானு அ ஒரு ஆப்ப ட டச் பண்ணா எனக்கு வந்து அ ஏதோ ஒரு தோசை மாவு வந்துட்டு போகுது. ரைட்? ஸோ நான் அது வாங்கிட்டு போறேன். I I will spend my time productive. இல்ல, இல்ல எனக்கு வீட்ல பண்ணது தான் வேணும் அப்படின்னா கூட, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷா மிக்ஸியில பண்ணிப்பேன். இதுதான் தோணும். இல்லன்னா நீங்க ஆட்டுக்கல்ல எங்கேயோ போய் வாங்கிட்டு வந்து அத கருப்பு பண்ணுவீங்களா? So why have to go back? போக வேண்டிய அவசியம் இல்ல. ஸோ ஜென்ஸி இந்த நெ- இங்க அவங்க பொறக்கும்போதே அவங்க டிஜிட்டல் நேட்டிவ்ஸ்ன்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து இப்போ அ இப்ப நீங்க மூணு கட்டமா பிரிக்கலாம் சத்யா. ஒண்ணு வந்து இந்த மில்லேனியல். இப்போ நான்லாம் வந்து generation X till eighty one பொறந்தவங்க வரைக்கும். Night sixty seven to eighty one. அதுக்கப்புறமா பொறந்தவங்க வந்து இந்த நைன்டீஸ் கிட்ஸ்ன்னு சொல்ல விரும்பல. அந்த நைன்டீஸ் அவங்க நைன்டீஸ் யூத்தா மாத்தலாம், ரைட்? அவங்க நிறைய பேர் கல்யாணமே ஆக மாட்டேங்குது கிட்ஸ்ன்னு சொல்லி. ஸோ நைன்டீஸ் யூத் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அ அறுபது பர்சன்ட் வந்து மில்லேனியல்ல வருவாங்க. நாற்பது பர்சன்ட் ஆஃப் the ninety ninety செவன்லேருந்து பிறந்தவங்க ஜென்ரேஷன் ஜி வருவாங்க. ஸோ இது எதுல நம்ம இதை வச்சு கணிக்கிறோம் அப்படின்னாக்கா, இண்டஸ்ட்ரி ரெவல்யூஷன் வருது இல்லையா? இப்ப இதுதான் புதுசா வந்திருக்கு. எல்லாமே புதிதாக வரும்பொழுது அவங்களுடைய தாட் ப்ராசஸிங் வளரும் போதே அவங்க ஐபேடோட, அட்லீஸ்ட் ஐபேட் இல்லைனாலும் ஒரு ஃபோன். இப்ப ஜென்ஸி பார்த்தீங்கன்னா மூணு வயசுலயே உங்களுக்கு நிறைய மொபைல் ஃபோன் இந்தியால வந்துருச்சு. அப்ப அவங்க இரண்டு மூன்று வயது டூ தௌசண்ட்லயே வந்துருச்சு. அப்ப அவங்க பொறக்கும்போது இப்ப நீங்க மில்லேனியல் பார்த்தீங்கன்னா அவங்களோட மைண்ட் செட் ஆஃப் கெரியர் பார்த்து ரொம்ப வேற மாதிரி இருக்கும். இவங்களது வேற மாதிரி இருக்கும். இப்ப அவங்க ஏன் பேக்வேர்டு போகணும்? இப்ப ஆல்ஃபாவா முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி விக்கிபீடியா, இன்ஃபோபீடியாலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரேஷன் ஆல்ஃபா டிசம்பர் இருபத்தி நான்கோட முடிந்து விட்டது. இப்போ ஜென்ரேஷன் பீட்டா வந்துருச்சு, ரைட்? அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. இன்னும் இப்பதான் பொறந்து நமக்கு ஃபீல் கூட ஆகல. இப்போ ஆல்ஃபாவுடைய நீங்க oldest person of alpha generation alpha பார்த்தீங்கன்னா என்ன அவங்களுக்கு பதினாலு வயசு தான் இருக்கும். அவங்க ரொம்ப டூ யங். அதனால இப்ப ஜென்ரேஷன் ஜி தான் ரொம்ப prime focus for the world. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு பேக்ல போகணும்?
ஓகே.
அவங்க என்ன பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப வேல்யூஸ் என்ன எனக்கு இப்ப என்ன முக்கியத்துவம் ஒருத்தருடைய தாட்ஸ் பார்த்தீங்கன்னா மில்லனியலுடைய தாட்ஸ் இன் கெரியர், ஜென்சியுடைய தாட்ஸ் இன் கெரியர், ஆல்ஃபா கூட இப்போ அட்லீஸ்ட் என்ன ஆம்பிஷன்ங்கிறத அளவுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய கெரியர் பார்த்து மூன்று விதமா பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இதுல ரெண்டுக்கும் நடுவுல மாட்டினவங்க தான் அந்த ஜென்ரேஷன் ஜி.
இந்த ஹைபிரிட் மாடல்லாம் ரொம்ப விரும்புவாங்க. நான் வந்து ஆர்கனைசேஷன்லயும் போய் வேலை பண்ணணும். எனக்கு ஃப்ளெக்ஸி ஹவர்ஸ் வேணும். ஆனா வந்து எனக்கு வேல்யூ இருக்கா அதுல அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ணுவாங்க. இந்த டிஜிட்டல் வேர்ல்ட்லேருந்து வந்துருச்சு. ரோபோட்டிக்லாம் போகும்போது யார் திருப்பியும் பேக்ல போறாங்க?
நம்ம ஸ்கில்ஸ் பத்தி ஒரு ஒரு சைட்ல பேசும்போது, இந்த ஜெனரேஷன் ஜி கிட்ஸ் வந்து நெறைய எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. நெறைய விஷயங்கள் எ எனக்கு இது பிடிக்கும், அது பிடிக்கும்னு அவங்களுக்கு புடிச்சதும் நெறைய இருக்கு. அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான ஸ்பேஸும் இருக்கு. அவங்க அவங்களுக்கான கரியர, பேஷன இவ்ளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுதான். இப்போ வந்து இப்போ முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா, doctor, engineer, chartered accountant, lawyers, advocates maximum. அதுக்கப்புறமா மிஞ்சி போனா பொலிட்டீஷியனே அப்பதான் வர ஆரம்பிச்சாங்க.
ம்.
இப்ப இருக்கிற அளவு பொலிட்டீஷியன்ஸ் அப்ப இல்ல. அது மோர் ஆஃப் ஒரு ஒரு பேஷன பார்த்துட்டு இருப்பாங்க அவ்வளவுதான். என்ஜாய் பண்ணுவாங்க ஒரு பொழுதுபோக்குக்கு. இப்போ நீங்க மிஞ்சி போனா ஐந்து இருக்கும். மேனுஃபேக்சரிங் ரொம்ப இண்டஸ்ட்ரி ரெவல்யூஷன் இருந்தது. அதனால இன்ஜினியர்ஸ் அண்ட் மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆறு மிஞ்சி போனா ஏழு இவ்வளோதான் இருந்தது. இப்போ அப்புறம் பார்த்தீங்கன்னா, அது இருபது ஆச்சு. இப்போ ஆப்ஷன்ஸ் ஆர் பிளென்டி. நேத்து இருக்கிறது இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு இருக்கு- இப்போ என்ன அதனால ட்ரெண்ட பின்னாடி ஓடணுங்கிற அவசியமே இல்ல. இப்போ என்னுடைய ஸ்கில் என்ன? ஓகே. இதுக்கான ஆப்ஷன் என்ன? முதல்ல அந்த லிஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ என்னுடைய ஸ்ட்ரெங்த் இது, இந்த விஸ்பர் சொன்னேன் இல்லையா? அது முதல்ல கண்டுபிடிச்சுட்டு, என்னுடைய ஸ்கில் இது, என்னுடைய ஸ்ட்ரெங்த் இது, என்ன கோடி குடுத்தாலும் நான் என்னால இந்த வொர்க் எனக்கு செட் ஆகாது. இப்ப நான் சொன்னேன் இல்ல மேத்தமேட்டிக்ஸ்ல I don't want எனக்கு வராத எனக்கு கம்ஃபர்டபிள் வராதுன்னு சொல்ல முடியாது. எனக்கு கம்ஃபர்ட் ஜோன்ல இல்லாத ஒண்ண நான் எதுக்கு அது என்ஜாய் பண்ணி பண்ணணும்? இல்லையா? பண்ண முடியாது என்னால. ஸோ நீங்க எது ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணி வொர்க் பண்றீங்க? அது கண்டிப்பா ஜென்ரி ரொம்ப ஸ்மார்ட் கிட்ஸ் அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போ இத என்னுடைய வேல்யூஸ் என்ன? என்ன குடுத்தாலும் நான் வந்து என்னால அப்படியே லாங் ஹவர்ஸ் என்னால உட்கார்ந்து அந்த இடத்துல வேலை பண்ண முடியாது. எனக்கு செவன் ஹவர்ஸ் அந்த மாரி ஃப்ளெக்ஸியா இருக்கிற கம்ஃபர்டபிலிட்டி தான் எனக்கு புடிச்சிருக்கு. அப்புறம் என்ன போட்டு திணிக்கக் கூடாது. என்ன ஃப்ரீயா விடணும். எனக்கு என்னுடைய தாட்ஸ் என்னங்கிறது நான் கண்டிப்பா என்ன நம்பி விடணும். இந்த மாரி இதெல்லாம் தான் வேல்யூஸ். ரொம்ப ஹானஸ்ட்டா இருக்கணும். இப்ப நெறைய ஸ்ப நீங்க ஸ்கேம்லாம் வருது சொன்னீங்க. அப்ப என்ன அவங்க வொர்க் பண்ணி கால் பண்றாங்கல்ல. அப்ப அவங்க ஹானஸ்ட் இல்லாதவங்க தானே. இப்ப ஹானஸ்ட் அப்ப அவங்களுக்கு அந்த வேல்யூ சிஸ்டம் செட் ஆயிருக்கு. பட் சில பேருக்கு என்ன ஆனாலும் இந்த மாரி என்னால பொய் சொல்லி என்னால விக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இது அவங்களோட வேல்யூ சிஸ்டம், ரைட்? ஸோ என்னுடைய வேல்யூ என்ன? என்னுடைய ஸ்ட்ரெங்த் என்ன? இது கண்டுபிடிச்சு இது ஒரு லிஸ்ட் வச்சுக்கலாம். அடுத்தது என்ன? ட்ரெண்ட் என்ன போயிட்டு இருக்கு? இப்ப நம்ம எல்லாருக்குமே ட்ரெண்ட் என்னன்னு தெரியும். என்ன அ ஐஓடி சொல்றாங்க. இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ். அப்புறமா வந்து மெஷின் லேர்னிங், அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறமா நீங்க பார்த்தீங்கன்னா, நெறைய இந்த வெப் ஆப் கிரியேஷன்ஸ், அ டெவாப்ஸ்ன்னு சொல்றாங்க. டெவலப்பர் அப்ளிகேஷன்ஸ் அது ஒண்ணு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டா வந்து இந்த அ ஸ் அ என்னது ஸ்டாக் டெவலப்பர் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஸோ ஃபுல் ஸ்டாக். இதெல்லாம் வந்து ஐடி ஆ ஆஸ்பெக்ட்ல. நீங்க ஃபார்மா அதுலலாம் பார்த்தீங்கன்னாலும் எல்லாத்துலயும் டிஜிட்டல் கன்வர்ஷனா தான் எல்லாமே இருக்கு. ஸோ அதுக்கு வேண்டியது இதுல என்னுடைய பிடிச்ச ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. மூணு எடுத்துக்கலாம். இதனுடைய எங்க குரோத் ஆப்ஷன்ஸ் எங்க இருக்கு? லாங் டெர்ம்ல இது இருக்குமா? அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இது எத்தனை காலமா இது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு ஹிஸ்டாரிக்கலா. இன்னும் ஸ்டர்டியா என்ன இருக்கு? சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அது டையே ஆகாது. இப்ப குளோபல் வார்மிங் வச்சுக்கோங்க. நீட் ஆஃப் the hour. இப்போ இந்த career coaching need of the hour. எவ்ளோ கால்ஸ் வருது? எனக்கு குழப்பமா இருக்கு. எனக்கு ஹெல்ப் பண்ணு. ஸ்ட்ரெஸ், டிப்ரஷன்ல எவ்ளோ பேர் இருக்காங்க? Need of the hour. இதெல்லாம் வந்து இப்போ டெவலப் ஆயிருக்கு. இது அட்லீஸ்ட் இன்னும் ஒரு பத்து வருடத்திற்கு continue. People need that help. இப்போ அத மாதிரி அவங்க அத பார்க்கணும். குரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இதுல இருக்கு. லாங் டெர்மா என்ன இருக்கு? அத அவங்க அனலைஸ் பண்ணணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பண்ண உடனே அவங்களுக்கு அந்த ட்ரெண்ட் பின்னாடி ட்ரெண்ட் தான், அவங்களுடைய ஸ்ட்ரெங்த் கனெக்டட் தான். அதுலயே எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிறது லாங் டெர்ம் எதுங்கிறது பார்த்து they can choose it.
A millennials, nineties kids, early nineties கிட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்னா, ஜாப் செக்யூரிட்டிய ரொம்ப பிரிஃபர் பண்ண ஒரு ஜெனரேஷனா இருந்தாங்க.
ஆமா. ஆமா.
ஸோ இப்போ இருக்கிற நியூ ஜென் அடல்ட்ஸும் இந்த ஜாப் செக்யூரிட்டிய நோக்கி அவங்க போணுமா? இல்ல அவங்க அத விட்டுட்டு அவங்களுக்கு புடிச்சதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான ஸ்பேஸ் அவங்களுக்கு இருக்கா?
இந்த ஜெனரேஷன் எக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, வ எங்க அப்பாலாம் சொல்றேன். நான் எ அவர் இன்னும் அந்த பூமர்ஸ்லேருந்து வந்துரு ஆ எங்க ஆரம்பிச்சாரோ ரிட்டயர்மென்ட் வரைக்கும் அங்கேயே இருப்பாங்க. அவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி அது வேற மேட்டர். பட் இப்ப நான் வந்து கொஞ்சம் நெறைய எனக்கு டாகிள் நெறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே இருந்தேன். இப் மில்லினியல்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்னது ரொம்ப ஆப்ட். கரெக்ட்டா சொன்னீங்க. ஸ்டெபிலிட்டி இருக்கா? அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஜெனரேஷன் ஜி ரொம்ப இன்ட்ரஸ்டிங் கேரக்டர் அவங்க. அவங்க வந்து ஸ்டெபிலிட்டிய விட என்னுடைய வேல்யூ இங்க, என்னுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? இப்ப நீங்க ஜ நீங்க மில்லினியல்ஸ் பார்த்தீங்கன்னா, எம்பிஏ அ ரொம்ப சார்மா இருக்கும் அவங்களுக்கு. அந்த எம்பிஏங்கிற வேர்ட் ரொம்ப பிடிக்கும். Engineering, under grad, post grad, அப்புறம் எம்எஸ் பண்ணணும் அந்த மாதிரி. இப்போ ஜெனரேஷன் ஜியும் அதெல்லாம் பிரிஃபர் பண்றாங்க. பட் அதுலேருந்து சரி ஏன் நான் எம்எஸ் பண்ணணும்? இதனால எனக்கு என்ன கிடைக்க போகுது? அந்த விஃபிம் world, what is in it for me? இப்போ அவங்கெல்லாம் இந்த ஷார்ட் டெர்ம் கோர்சஸ் தான் ரொம்ப பிரிஃபர் பண்ணுவாங்க. ஆ என எனக்கு வந்து இந்த இதுலயே வந்து எனக்கு என்ன இருக்கு? இதுல என்ன கான்ட்ரிபியூ நான் என்ன வேல்யூஸ் எனக்கு கிடைக்கும் இதுல அப்படிங்கிறது. இவங்க ஸ்டெபிலிட்டி இப்போ அஞ்சு வருஷத்துக்கு மேல ஒரு ஆர்கனைசேஷன்ல ஒருத்தர் இருந்தா, அவங்க முட்டாளாயிடுறாங்க. ஏன்னா எனக்கு நெறைய ஆர்கனைசேஷன்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணி புதுசா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதா தான் நான் பார்க்கிறேன். ஸோ அஞ்சு வருஷத்துக்கு மேல அந்த ஆர்கனைசேஷன்ல என்னால முடிஞ்சத நான் குடுத்துட்டேன். மிஞ்சி போனா அனதர் டூ இயர்ஸ். கண்டிப்பா ஒரு மூணு இல்லன்னா நாலு ஆர்கனைசேஷன்ல அந்த த்ரூ அவுட் அவங்க ஜர்னி கண்டிப்பா ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு நெனைக்கிறேன். நான் என்ன பொறுத்தவரைக்கும் நான் அது ஒரு ஆரோக்கியமான இந்த ஆறு வருஷத்துல நீங்க கான்ட்ரிபியூட் நெறைய பண்ணலாமே. ஸோ இ இப்போ வந்து கான்ட்ரிபியூட் பண்றது ஒண்ணு. எனக்குன்னு ஒரு நியூ லேர்னிங், நியூ ஆம்பியன்ஸ் நியூவா இருக்கிறது தப்பில்லையே.
Thank you ma'am. Thank you so much.
Thank you very much.
Family friends எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் ET Tamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.